திருவண்ணாமலை கோயிலில் வேற என்னென்ன சிறப்புகள் இருக்கு?
உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம், கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் காட்சி குத்த இடம் அருணகிரிநாதருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம். சிவனுடைய அடுத்த ரூபம் அவருடைய நெற்றிக்கண்ணில் தோன்றவர் தான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த இடம் எவ்வளோ பெரிய புண்ணிய பூமி. என்னுடைய ஆன்ம பலம் அதிகரிக்கணும், நம்மளும் அந்த நிலையை கொஞ்சம் தொடணும் அப்படின்னு ஞானத்தை பெறணும், இறை ஞானத்தை பெறணும்னாலும் அதுக்கு போய் சேர வேண்டியது திருவண்ணாமலை தான். ஞானம் பெறணும் அப்படின்னா நீ திருவண்ணாமலைக்கு வரணும். அன்றாட மக்கள், சராசரி மக்கள், நடுத்தர மக்கள் வந்து வேண்ட இடமும் திருவண்ணாமலை தான். இது எல்லாமே ஒருங்கே சேர்ந்த ஒரு விஷயந்தான் அந்த கிரிவலம் அப்படின்ற ஒரு விஷயம். இறை சிந்தனையோடு பயணிக்கும் போது தான் ஏதாவது ஒரு ஸ்பார்க் நடக்கும், உங்களுக்குள்ள ஒரு எண்ணங்கள் தோணும், ஒரு ஏதாவது ஒரு முடிவுக்காக காத்துருப்பீங்க. அந்த 14 கிலோமீட்டரு சிவனை நினச்சே நீங்கள் தியானம் பண்ணி சுற்றும் போது ஏதோ ஒரு ஸ்பார்க்கில் வந்து அதுக்கான விடைகள் கிடைக்கும். ஆனால் நீங்கள் குடும்பத்தோடு போனாலும் சரி, மற்ற எப்படி போனாலும் மேக்சிமம் அமைதியாக இருந்து கடந்து போகிறத பாருங்கள். உங்களால் முடிஞ்சு வரக்கூடிய பக்தர்கள் யாராக இருந்தாலும் தண்ணீரை எல்லாருக்கும் தானமாக கொடுங்க. அது மிகப்பெரிய புண்ணிய காரியம். கோபுரத்தை பார்த்து மலையே தான் சிவன். அங்கே திரும்ப சொல்கிறோம், திருவண்ணாமலைன்றது அந்த மலையை தான் சிவனாக இருக்கார்.
மலேசிவன்.
நீங்கள் நடக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் லிங்கம் இருக்குதுன்னு தான் நியதி. அதனால் தயவு செஞ்சு இங்கே போயிட்டு அப்படி போனோமா அந்த மாதிரி விஷயம்லாம் வேணாம். போனீங்களா அந்த ஊரில் இறங்கின உடனே கிரிவலத்தை ஆரம்பிச்சிருங்க. அது முருகப்பெருமான மந்திரமாக இருக்கட்டும், அம்மன் மந்திரமாக இருக்கட்டும், ஆஞ்சநேயர் மந்திரமாக இருக்கட்டும், விநாயகர் பெருமான் மந்திரமாக இருக்கட்டும், எந்த மந்திரங்கள் நீங்கள் உபதேசம் பெற்ற மந்திரமோ அல்லது உங்களுக்கு தெரிந்த மந்திரமோ இருந்தால் தயவு செஞ்சு அதை மனசுக்குள்ளே சாண்டிங் பண்ணி சுற்றுங்க. இப்போ முதல்ல அந்த பயணம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல்ல எப்பவுமே எங்கள் குலதெய்வத்திட்ட அனுமதி வாங்கணும். ஐயா திருவண்ணாமலை போக போகிறேன், கிரிவலம் போக போகிறேன் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்திட்ட முதல்ல அனுமதி வாங்கணும். ஏன்னா அந்த அனுமதி தான் உங்களை நல்லபடியாக வச்சுக்கும். ரெண்டாவது, அங்கே போனீங்கன்னா பூத நாராயணன் ஒருத்தர் இருப்பார். அவர் தான் திருவண்ணாமலைய காவல் தெய்வம், கோயில் பக்கத்துலேயே இருப்பார். அந்த நாராயண பெருமான்கிட்ட முதல்ல பர்மிஷன் வாங்கணும். ஏன்னா அந்த திருவண்ணாமலைக்கு அவர் காவல் தெய்வம்.
எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு திருவண்ணாமலை ஸ்தலம் வந்து ரொம்ப உகந்த ஸ்தலம்?
இந்த ரெண்டு ராசி அன்பர்கள் தயவு செஞ்சு நீங்கள் அங்கே போனீங்கன்னா தொப்பியை மற்றவங்களுக்கு தானமாக வாங்கி கொடுங்க, தண்ணீரை தானமாக வாங்கி கொடுங்க. உங்களை வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்கள் கிடைத்தே தீரும்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
திருவண்ணாமலை கோயிலில் கிரிவலம் பௌர்ணமி அன்னைக்கு வழக்கமாக வச்சுருக்காங்க பக்தர்கள் போகிறது. நாளுக்கு நாள் பக்தர்கள் அதோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகுது. திருவண்ணாமலையோட சிறப்பம்சங்கள் என்னென்ன?
இல்லை, நம்ம சொல்லி திருவண்ணாமலை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது காலகாலமாக பின்பற்றக்கூடிய ஒரு வழக்கம். அண்ணாமலையார் அக்னிஸ்தலம், நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஸ்தலம்.
பல ரிஷிகளும் மகான்களும் முனிவர்களும் அருவமாக இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு இடம். அது நம்ம ஒரு துரும்பு மாதிரி தான். அந்த இடத்தினுடைய சிறப்பு சொல்கிறதுக்கான விஷயன்றது ஒரு பாக்கியம், ஒரு சிறு துரும்பு தான் நம்ம. ஏன்னா அந்த மகிமையை சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம ஒரு தகுதி இருக்கான்னா உண்மையை சொல்லப்போனால் தகுதி இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் அடங்கியிருக்கிற மலை தான் திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர். அவருடைய மகிமையை வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிறு துளியாக எனக்கு கிடச்சிருக்குது, சந்தோஷம்தான். ஏன்னா தன்னை நம்மளை யார் அப்படின்றத உணரக்கூடிய ஒரு விஷயன்றது அந்த இடத்துக்கு போனால் கிடைக்கும். நம்ம எதுக்காக அந்த பிறப்பெடுத்தோம், என்ன பண்ணுறோம், நம்ம அடுத்த கட்டமான இலக்கு என்ன, எதுக்காக வாழ்கிறோம் அப்படின்ற பல கேள்விகளுக்கு நீண்ட நெடிய நாட்களாக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கேள்வி எழும் இல்லையா? அந்த கேள்விக்கான விடை வந்து அந்த கிரிவலம் போகும்போது உங்களுக்கு கிடைக்கின்றது தான் இன்னை வரைக்கும் நம்பிக்கை. அதனால் நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் ஏன் அதிகமாகுதுன்னா, அந்த தேடுதலுக்கான ஒரு விடை அந்த இடத்துல கிடைக்குது. பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருடங்களாக அவன் மனசுக்குள்ளே இருக்கிற எண்ணங்கள் அது கேள்விகளாக மாறுது, எண்ணங்கள் கேள்விகளாக மாறுது. ஆனால் அந்த கேள்விகளுக்கான விடைகள் அவனுக்கு கிடைக்கிறதுல பெரிய தடங்கள் ஏற்படுது. அப்போது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விஷயமா அந்த திருவண்ணாமலையில் அவனுக்கான அந்த விஷயங்கள் கிடைக்குது. கிடைக்கும்போது அதுக்கப்புறம் அவன் திரும்ப திரும்ப ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஏற்பட்ட அந்த அனுபவம் வந்து பேரானந்தமாக மாறுது. அவனும் பல பேர்கிட்ட சொல்கிறான், உண்மையில் நடக்குதுப்பா, பல விஷயங்கள் நடக்குது, பாசிட்டிவாக நடக்குது, ஆனால் நீங்களும் வரலாம் அப்படின்னு ஒரு மவுத் டாக் தானே. அது ஏற்கனவே சித்தர்கள் வாழ்கிற பூமி. இவங்க போய் அந்த அனுபவத்தை பெறும்போது மேலும் அது ஸ்ப்ரெட் ஆகுது, இன்னும் அடங்காது, இன்னும் பல லட்சம் மக்கள்கள் இன்னும் அதிகமாவாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக ஸ்தலம், நினைத்தாலே முக்தி தரக்கூடிய விஷயம். அதனால் என்றைக்கும் மக்கள் கூட்டம் குறையாது. ஆனால் உண்மையான அந்த இறை அனுபவன்றது அங்கே உங்களுக்கு போகிறவங்களுக்கு தான் தெரியும். <clears throat> நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக மக்கள், ஆண்களும் பெண்களும் வயதானவங்களாம் சுற்றுவாங்க. ஒரு 14 கிலோமீட்டரை இந்த காலகட்டத்தில் ஒரு தனி ஒரு மனிதன் சுற்றுறதுன்றது சாத்தியமில்லாத விஷயம் எங்கேயுமே. நீங்கள் நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கோ, இந்தியாவோட எடுத்துக்கோங்களேன், ஒரு தனி ஒரு மனிதன் ஒரு 14 கிலோமீட்டர் நடந்து போகுதுன்றது இந்த காலகட்டத்தில் சாத்தியமே இல்லை. நம்ம இங்கிருந்து பக்கத்து தெருவுக்கு போகிறதுனாலும் ஒரு டூ வீலரில் போவோம், ஒரு காரில் போவோம், ஒரு மெட்ரோவில் போவோம், ட்ரெயினில் போவோம், ஏதோ ஒரு இதில் பயணிப்போம். ஆனால் அந்த கிரிவல பாதை 14 கிலோமீட்டர், ஒரு தனி ஒரு மனிதன் 14 கிலோமீட்டர் நடக்குதுன்றது சாத்தியமில்லாத இந்த காலகட்டத்தில் அது சாத்தியப்படுது. ஒரு தனி மனிதன் ஒரு வயசானவங்க நடக்கிறாங்கன்னா முழுக்க முழுக்க சிந்தனை சிவன், சிவனை பற்றின சிந்தனை, ஒரு வேண்டுதல், எண்ணம் எல்லாமே இங்கே ஒருமுகப்படுது. அங்கே பல லட்சம் பேர் கூடுறான்னா பல லட்சம் பேருடைய சிந்தனையும் ஒரே சிந்தனை தான். எல்லாம் சிவமயம், அதுதான் சிந்தனை. அந்த சிந்தனைக்கு அங்கே ஒரு உயிரோட்டம் கிடைக்குது, அதுதான் அதனுடைய சிறப்பு.
மலையே வந்து சிவனோட உருவத்தில் தான் இருக்குது அப்படின்றது.
ஆமாம், அது வந்து அது சிவனுடைய இடம் தானே, அது அக்னிஸ்தலம். பொதுவாக வந்து என்ன சொல்கிறதுன்னா மிகப்பெரிய ஒரு அவர் அது பரமாத்மா, அதாவது எந்த கணக்குலையுமே அவர் சேர்த்துக்க முடியாது.
அது எப்படி நீங்கள் உணர்வுபூர்வமாக தான் சொல்ல முடியுமே தவிர்த்து வெளிப்படையாக இப்படி தான் இருப்பார் அப்படி தான் இருப்பார்னு அடிமுடி காணா அண்ணாமலை. அது வந்து பெரிய புராண கதையெல்லாம் உண்டு. ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு அனுபவம் ஏற்படும். இந்த திருவண்ணாமலை போகிற எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு அனுபவம் ஏற்படும். பொது அனுபவமாக யாருக்குமே இருக்காது. அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்களோட வேண்டுதல்கள், கர்மாக்கள், ஆசைகள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் அங்கே அவங்களுக்குள்ள செயல்பாட்டுக்கு வந்துடும். அந்த செயல்பாடு நடந்த பின்னாடி அவங்க அதை வந்து சிஸ்டமேட்டிக்காக இனிமேல் பரவாயில்லப்பா, பௌர்ணமி பௌர்ணமி கண்டிப்பாக நம்ம கிரிவலம் வந்துடணும் அப்படின்னு இயல்பாகவே அவங்க மனசுக்குள்ள எண்ணம் வந்து செயல்பாட்டு கொண்டு வந்துடுவாங்க. 1000 வேலை இருந்தாலும் ஓகே இந்த பௌர்ணமிக்கு போடணும் அப்படின்ற ஒரு முடிவு சிந்தனை வந்துடும். அந்த வர்றதுக்கான ஒரு விஷயத்தை அங்கே வர பக்தர்களுக்கு எல்லாருக்குமே சிவன் கொடுத்துட்றாரு. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான ஒரு விஷயத்தில் ஒரு வேண்டுதலில் ஒரு 10% நிறைவேற்றுக்கிற ஒரு சூழ்நிலையை அந்த சிவன் உருவாக்கி தர்றாரு. இது முழுக்க முழுக்க அனுபவ உண்மை தான். அங்கே போயிட்டு வர பக்தர்களுக்கு மட்டும்தான் ரிசல்ட் தெரியும். பொதுவாக வாயால் சொல்லும்போது யாரும் உணர்வுபூர்வமாக அது சொல்ல முடியாது. அனுபவத்தில் கிடைக்கக்கூடிய விஷயந்தான் எல்லாமே.
அங்கே போகிறவங்க யாருமே செல்வம் வேணும், புகழ் வேணும்னு போகிறவங்க இல்லை. கடவுளோட
ரெண்டு விதமான விஷயந்தான். உங்களுக்கு அருளை தேடி போகிறவங்க இருக்காங்க, பொருளை தேடி போகிறவங்க இருக்காங்க, நியாயமான கோரிக்கை தேடி போகிறவங்க இருக்காங்க. இப்போ பொருளாதாரம் எல்லாருக்கும் வேணும் இல்லையா? ஐயா குடும்ப தேவையில் இருக்குது அப்படின்னு இறைவனிடம் தான் இப்போ கேட்க முடியும். திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தான் துணை. எல்லாரையும் பார்த்துடுறீங்க, கடைசி ஆப்ஷனு யார்கிட்ட போய் நிற்க முடியும்? இப்போ ஒரு பேஷண்ட்டு நம்ம சேர்த்துட்டோம், ஹாஸ்பிட்டலில் சேர்த்தா கூட டாக்டர்கிட்ட போய் ஐயா கடவுள் மாதிரி இருந்து காப்பாற்றுங்க, நீங்கள் தான் காப்பாற்றணும், உங்களை விட்டு அவர் வழியிலன்னு யார்கிட்ட போய் சொல்கிறோம்? அதே இடம்தான் அந்த அண்ணாமலைகிட்ட போய் சரணாகதி அடைஞ்சது. ஐயா உன்னை விட்டால் எனக்கு யாரும் கிடையாது, பார்த்து செய்யுங்க அப்படின்றது வேண்டுதல் தான் மக்கள் முன்வைக்கிறாங்க. எது எப்படியோ நாங்கள் ஓரளவுக்கு சுபிட்சமாக இருக்கிறதுக்கான ஒரு வழியை காமிங்க. ஒன்று, ஆன்ம ஞானம் தேடி போகிறவங்களுக்கும் அதுதான் புகலிடம். சித்தர்கள் முடிவுகளும் அருவமாக வாழக்கூடிய இடம். என்னுடைய ஆன்ம பலம் அதிகரிக்கணும், நம்மளும் அந்த நிலையை கொஞ்சம் தொடணும் அப்படின்னு ஞானத்தை பெறணும், இறை ஞானத்தை பெறணும்னாலும் அதுக்கு போய் சேரணும் திருவண்ணாமலை தான். ஞானம் பெறணும் அப்படின்னா திருவண்ணாமலைக்கு வரணும். ஒன்று, மக்களுக்கு அன்றாட குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணணும், அந்த பொருளாதாரம் சரியாகணும்னாலும் அன்றாட மக்கள், சராசரி மக்கள், நடுத்தர மக்கள் வந்து வேண்டுற இடமும் திருவண்ணாமலை தான். இது எல்லாமே ஒருங்கே சேர்ந்த ஒரு விஷயந்தான் அந்த கிரிவலம் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால் இன்னும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தவிர கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை.
கிரிவலம் பயணிக்கணும் அப்படின்னு முடிவு இருக்கிற பக்தர்கள் இங்கேருந்து பயணத்தை தொடங்குறதுலேருந்து அங்கே போய் பாதையிலேயோ சரி வழியிலையும் சரி அங்கே போய் என்னென்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்? ஏன்னா பாதையிலேயே கிரிவல பாதையிலேயே வந்து சில தெய்வங்கள் இருக்குது அப்படின்றது ஐதீகம்.
இல்லை, சுற்றியுமே இருக்குது. நீங்கள் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு லிங்கம், வருணலிங்கம், வாயு லிங்கம், அக்னி லிங்கம் அப்படின்னு லிங்கங்கள் மலையை சுற்றி இருக்கும். முதல்ல அந்த பயணம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல்ல எப்போவுமே எங்கள் குலதெய்வத்திட்ட அனுமதி வாங்கணும். எந்த இறை பரிகாரம் செய்யறதா இருந்தாலும் சரி, இறைவனை நோக்கி பயணிக்கிறதா இருந்தாலும் சரி, முதல்ல உங்கள் குலதெய்வத்திட்ட பர்மிஷன் வாங்கணும். ஐயா திருவண்ணாமலை போக போகிறேன், கிரிவலம் போக போகிறேன் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்திட்ட முதல்ல அனுமதி வாங்கணும். ஏன்னா அந்த அனுமதி தான் உங்களை நல்லபடியாக வச்சுக்கும். ரெண்டாவது, அங்கே போனீங்கன்னா பூத நாராயணன் ஒருத்தர் இருப்பார். அவர் தான் திருவண்ணாமலைய காவல் தெய்வம், கோயில் பக்கத்துலேயே இருப்பார். அந்த நாராயண பெருமான்கிட்ட முதல்ல பர்மிஷன் வாங்கணும். ஏன்னா அந்த திருவண்ணாமலைக்கு அவர் காவல் தெய்வம்.
ம்.
ஐயா நான் வந்திருக்கேன், கிரிவலம் பார்த்து வந்துட்டேன், என்னை நல்லபடியாக கொஞ்சம் கொண்டு போய் சேருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிரிவலம் வர ஆரம்பிக்கணும். நிறைய லிங்கங்கள், நிறைய கோயில்கள் அங்கே இருக்கும். பொதுவாகவே வந்து இங்கே பேசாமல் போகிறது ரொம்ப நல்லது. நம்ம டெக்னாலஜி வளர்ந்துச்சு, நிறைய பேர் மொபைல் எடுத்துன்னு போகிறாங்க, நிறைய பேர் ஃபோன் பேசுகிற பேர் பார்க்குறோம்.
ம்.
தவிர்க்க முடியாத சூழ்நிலை அதை பயன்படுத்தலாமே தவிர்த்து பொதுவாக 90% தவிர்ப்பது மிக மிக நல்லது. நீங்கள் அமைதியாக இருக்கும்போது தான் பல நல்ல எண்ணங்கள் உங்களுக்குள்ளே வரும், நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வரும். இறை சிந்தனையோடு பயணிக்கும் போது தான் ஏதாவது ஒரு ஸ்பார்க் நடக்கும், உங்களுக்குள்ள ஒரு எண்ணங்கள் தோணும். ஒரு ஏதாவது ஒரு முடிவுக்காக காத்துருப்பீங்க. அந்த 14 கிலோமீட்டரு சிவனை நினச்சே நீங்கள் தியானம் பண்ணி சுற்றும் போது ஏதோ ஒரு ஸ்பார்க்கில் வந்து அதுக்கான விடைகள் கிடைக்கும். இது எல்லாமே அமைதியாக இருக்கும்போது சாத்தியம். ஆனால் நீங்கள் குடும்பத்தோடு போனாலும் சரி, மற்ற எப்படி போனாலும் மேக்சிமம் அமைதியாக இருந்து கடந்து போகிறத பாருங்கள். அதே நேரத்தில் நிறைய பேர் வந்து செருப்பு போடாமல் தான் பயணிக்கணும்னு சொல்கிறாங்க, உண்மைதான். ஆனால் அப்போ அந்த காலத்தில் அதை ஏன் சொன்னாங்கன்னா, விலங்குகளால் ஆன பொருட்களை பயன்படுத்தி தான் அன்றைக்கி செருப்பு பண்ணியிருந்தாங்க.
ம்.
பொதுவாகவே அதுதான் நியதியாக இருந்தது. அதனால தான் அன்றைய சித்தர்கள் மகாமுனிகள் எல்லாமே அதை தவிர்த்துட்டு கட்டை செருப்பு போட்டிருந்தாங்க ஒரு காலத்தில். பட் இன்றைக்கி பிளாஸ்டிக்கு மற்ற விஷயங்கள் மாறுபட்ட விஷயங்களாக வந்துடுச்சு. ஆனால் வயதானவர்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து இப்படி தான் நடக்கணுன்றது நியதியெல்லாம் வேணாம். நீங்கள் எப்படி வேணால் நடங்க, அந்த அண்ணாமலையுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கம்பல்சரி நிறைய செருப்பு போடாமல் நடக்கிறது நிறைய பேர் தப்பு. வயசான நடக்கிறத பார்க்குறோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க நடக்கிறத பார்க்கும்போது என்ன இறைவா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு. அதனால் தயவு செஞ்சு இந்த வயதானவர்கள், பெண்கள், நீங்கள் தாராளமாக உங்களுக்கு பிளாஸ்டிக் செருப்பு போட்டு நடங்க, தப்பே கிடையாது. ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் தான் அது பிரச்சனை.
ம்.
தோல்ன்றது அந்த உயிரினத்தை கொன்று அதை பண்ணி செஞ்சு போட்டாங்கன்றதால தான் வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைய காலத்தில் அதெல்லாம் நினைக்காதீங்க. தாராளமாக நீங்கள் இருக்கிற பிளாஸ்டிக் செருப்பை போட்டு நடக்கலாம், தப்பு கிடையாது. சிவன் வந்து உங்களை கோச்சிக்க மாட்டார். ஏன்னா நீங்கள் எந்த சூழ்நிலையில் வரீங்க, எதுக்காக வரீங்க, எந்த நோக்கத்துக்காக வரீங்க, எதுக்காக அவர் உங்களை கூப்பிட்டார், எல்லா விஷயமுமே அவருக்கு தெரியும். நீங்கள் சொல்லி அவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல நீங்கள் அங்கே போகணும்னு அப்படின்ற முடிவு எடுக்கிறது நீங்கள் எடுக்கல முடிவு, அவர் எடுத்ததுனால தான் நீங்கள் அங்கே போகிறீங்க.
அவர் விரும்பாவே.
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அவர் உத்தரவு கொடுத்தா தான் நீங்கள் அந்த மண்ணை மிதிக்க முடியும்.
ம்.
ஆனால் அங்கே போய் எந்த நேதியும் பார்க்காதீங்க. ஆனால் அமைதியாக இருக்க பழகுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக நீங்கள் அந்த 14 கிலோமீட்டர் ஸ்பெண்ட் பண்ணி வரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு ஆத்ம பலம் அதிகரிக்கும். இயல்பாக உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் விஷயங்கள் வரும். பல நல்ல கருத்துக்களை காது கொடுத்து கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அன்னதானங்கள் அங்கே பிரதானமாக இருக்கும். உங்களால் முடிஞ்சு வரக்கூடிய பக்தர்கள் யாராக இருந்தாலும் தண்ணீரை எல்லாருக்கும் தானமாக கொடுங்க. அது மிகப்பெரிய புண்ணிய காரியம். எங்கே தூரத்தில் எந்த போனாலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரை தானமாக கொடுங்க. அது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு. அங்கே வர நிறைய உயிரினங்கள் வாழுது, அவங்களும் கொடுக்கலாம். மனிதர்கள் வராங்க, அவங்களும் கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 100 ரூபா கையில் இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் ஒரு 20 ரூபாய்க்காவது தண்ணி வாங்கி கொடுங்க. அந்த தானங்கள் தான் அவங்களோட தலையெழுத்தை மாற்றக்கூடிய விஷயமா அந்த இடத்துல மாறும். அதனால் போகக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்குமே சொல்ல வரோம், நீங்கள் போயிட்டு குறிப்பிட்ட அளவுக்காவது தானத்தை கொடுங்க.
அந்த தானங்கள் உங்களுடைய கிரக ரீதியாக பிரச்சனைகள் எவ்வளோவா இருந்தாலும் இந்த பரிகார முறைகள் அந்த தாக்கத்தை கண்டிப்பாக குறைக்கும், குறைஞ்சு இருக்கு. இது நடைமுறையில் உண்மை.
பௌர்ணமி நாட்கள்லையோ இல்லை சிறப்பு நாட்கள்லையோ கிரிவலம் போகணும்னு நினைக்கிறவங்க முதல்ல வந்து கிரிவலம் ஃபஸ்ட்டு போயிட்டு அதுக்கப்புறமா ஆலய வழிபாடு பண்ணணுமா, இல்லை கோயிலுக்கு போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கிரிவலம் போகலாமான்ற மாதிரி கேள்விகள்லாம் இருக்கும் மக்கள் மத்தியில்.
உண்மைதான். பட் இப்போ கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்குது. இப்போ முன்ன மாதிரிலாம் கிடையாது. இப்போது வழிகளை எங்கே இறங்கினாலும் மக்கள் அங்கிருந்தே கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. உள்ளூர் பிரமுகர்கள் வெளியிருந்து வரவங்களுக்கெல்லாம் நான்கா பக்கம் வழி இருக்கிறதுனால அவங்க எங்கே தொடங்குறாங்களோ அங்கேயே முடிச்சிடுறாங்க. ஆக்சுவலாக நான் முதல்ல சொன்ன மாதிரி பூத நாராயணர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். ஆனால் இன்றைக்கி கூட்டங்கள் அதிகமாக இருந்தனால எங்கேருந்து தொடங்குறாங்களோ அங்கேயே பண்ணிடுறாங்க. ஆக்சுவலாக ஆலய வழிபாடு பண்ணுன்றது நேதி வேறு விஷயம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அது ஒரு சாத்தியம் இல்லாத விஷயம். பல லட்சக்கணக்கான மக்கள் வர்றதுனால அன்றைக்கி ஆலய தரிசனம்ன்றது பல பேருக்கு செய்ய முடியாது. நீண்ட நெடிய கியூ இருக்கும். அதில் ஓரளவுக்கு ஆண்கள் நின்று தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி தரிசனம் கிடைக்கலன்னா யாரும் வருத்தப்படாதீங்க. கோபுரத்தை பார்த்து மலையே தான் சிவனங்க. திரும்பவும் சொல்கிறோம், திருவண்ணாமலைன்றது அந்த மலையை தான் சிவனாக இருக்கார்.
மலேசிவன்.
ஆனால் நீங்கள் இதை பற்றியெல்லாம் யாரும் மன வருத்தம் அங்கே அடையவிடாதீங்க. எல்லாம் நீங்கள் அங்கே நடக்கிற எல்லா பாதையிலுமே சிவன் இருக்கார். அடிக்குறு லிங்கம் அண்ணாமலையார். நீங்கள் நடக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் லிங்கம் இருக்குதுன்னு தான் நியதி. அதனால் தயவு செஞ்சு இங்கே போயிட்டு அப்படி போனோமா அந்த மாதிரி விஷயம்லாம் வேணாம். போனீங்களா அந்த ஊரில் இறங்கின உடனே கிரிவலத்தை ஆரம்பிச்சிருங்க. திரும்பவும் சொல்கிறேன், அமைதியான முறையில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இருக்கிறீங்களோ அந்தளவுக்கு ரொம்ப நன்மை பயக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது மந்திரங்கள் ஏதாவது தெரிஞ்சிருந்தால், அது முருகப்பெருமான மந்திரமாக இருக்கட்டும், அம்மன் மந்திரமாக இருக்கட்டும், ஆஞ்சநேயர் மந்திரமாக இருக்கட்டும், விநாயகர் பெருமான் மந்திரமாக இருக்கட்டும், எந்த மந்திரங்கள் நீங்கள் உபதேசம் பெற்ற மந்திரமோ அல்லது உங்களுக்கு தெரிந்த மந்திரமோ இருந்தால் தயவு செஞ்சு அதை மனசுக்குள்ளே சாண்டிங் பண்ணி சுற்றுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சாண்டிங் பண்ணி சுற்றுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மனோபலம் அதிகரிக்கும், ஆன்ம பலம் நிச்சயமாக அதிகரிக்கும். பொதுவாக நீங்கள் பேசாமல் மேக்சிமம் ஒரு 3 மணி நேரம் பேசாமல் அமைதியாக கிரிவலம் வாங்க, அதுவே பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நிறைய பகுதிகள் இருக்குது அங்கே பார்க்குறதுக்கு, ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை. ஆனால் எல்லா பகுதியுமே ரொம்ப சித்தர்கள் அருவமாக வாழ்கிற இடம். இன்னும் பார்த்திங்கன்னா அங்கே நிறைய சித்தர்கள் வேறு வேறு தோட்டத்தில் இருப்பாங்க. ஆனால் அது அமைதியாக இருந்து எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் பிடிக்குதோ அங்கெல்லாம் அமைதியாக இருந்து உட்காந்து அந்த இடத்த வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு பல விஷயம் புரியும். ஏன்னா திரும்ப திரும்ப சொல்கிறேன், அங்கே சித்தர்கள் அருவமான எப்பயுமே நடமாடுவாங்க, என்றைக்குமே அருவமாக இருப்பாங்க. உங்களுடைய விஷயங்களை காது கொடுத்து கேட்குற தன்மை அவங்களுக்கு உண்டு. அதனால் எல்லா இடத்தையும் நிறைஞ்சிருப்பாங்க. அதனால் அனாவசியமான பேச்சை தவிர்த்துட்டு எப்பயுமே அந்த இறை சிந்தனையோடு இருந்தீங்கன்னா உங்கள் சித்தருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைச்சே தீரும்.
திருவண்ணாமலை கோயிலில் வேற என்னென்ன சிறப்புகள் இருக்கு?
உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம், கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் காட்சி குத்த இடம் அருணகிரிநாதருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம். சிவனுடைய அடுத்த ரூபம் அவருடைய நெற்றிக்கண்ணில் தோன்றவர் தான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த இடம், எவ்வளோ பெரிய புண்ணிய பூமி. ஆனால் தயவு செஞ்சு மக்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த பௌர்ணமி நாளில் தான் உள்ள ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும். கோயிலை நீங்கள் வந்து முழுமையாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கும். மற்ற நாட்களில் வாங்க, அந்த முருகப்பெருமான காட்சி கொடுத்த இடம் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும், அங்கே போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகத்திய மாமுனிவர் தன்னுடைய கையால் நவகிரகத்தை பிரதிஷ்டை செஞ்ச இடம் அந்த நவகிரகம் உள்ளே இருக்குது. நான் அகத்தியர் வந்து குறிப்பிட்ட ஒரு சில கோயிலில் மட்டும்தான் அவர் கையால் வந்து நவகிரகத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அதில் முக்கியமான ஒரு டிகிரி கணக்கில் நவகிரகம் இருக்குது அந்த கோயிலில் தான், திருவண்ணாமலை கோயிலில். அதே நேரத்தில் இன்னொரு சிறப்பு அந்த கோயில் என்னென்னா, நவகிரகத்துக்கு ஆப்போசிட்டில் சித்திரகுப்தன் கோயில் இருக்கும். சித்திரகுப்தன் தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப ரேர் கோயில். ஒன்று காஞ்சிபுரத்தில் இருக்குது, அது தெரிஞ்சு இங்கே தான் இருக்குது.
காஞ்சிபுரம்.
சித்திரகுப்தன் வழிபாடுன்றது மிக முக்கியமான வழிபாடு. ஆனால் ஒரு 2 in 1 purpose மாதிரி நீங்கள் போயிட்டீங்கன்னா பௌர்ணமி நாளில் கிரிவலம் வந்துடுங்க. மற்ற நாளில் திருவண்ணாமலை கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த சித்திரகுப்தனை பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையும் அப்படியே ஒப்படைச்சிட்டு நீங்கள் மன்னிப்பு கேட்டுவாங்க. அது மிகப்பெரிய பரிகாரம். நாங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது ஒரு சில குறிப்பிட்ட நபர்களுக்கு அந்த பரிகார முறை தான் சொல்லுவோம். ஐயா உங்களுக்கு ஜாதகத்தில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, சித்திரகுப்தன் போயிட்டு நீங்கள் மன்னிப்பு கேட்டு வாங்கன்னு சொல்லுவோம். நீங்கள் பொதுவாகவே அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த நவகிரகத்துக்கு முன்னாடி சித்திரகுப்தன் இருப்பார். நின்று அவரை வணங்கிட்டு நீங்கள் வாழ்க்கையில் பண்ண நடந்த எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லிவிட்டு, நான் தெரிந்தோ தெரியாமையோ ஏதாவது தவறு செஞ்சிருந்தால் என்னை மன்னிச்சிட்டு அருள் புரிவா என்ன, ஏன்னா அவர் தான் உங்கள் கணக்கு எழுத போகிறவர். உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையும் கணக்கை தொகுத்து கொடுக்க போகிறவர் அவர் தான். ஒரு டிபார்ட்மெண்ட் ஹெட் அவர். அவர்கிட்ட போய்ட்டு எல்லாத்தையும் சொல்லிவிட்டு நடந்த நிகழ்வை பதிவு பண்ணிட்டு வந்தீங்கன்னா முன்ன பின்ன கோச்சார கிரகங்கள் சரியில்லைனாலும் அதை சரி பண்ணக்கூடிய விஷயன்றது சித்திரகுப்தனுக்கு உண்டு. ஆனால் இது ரொம்ப முக்கியமான விஷயம். போகிற எல்லாருமே தயவு செஞ்சு சித்திரகுப்தர்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு நீங்கள் வந்தீங்கன்னா வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்து கிடைக்கும்.
எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு திருவண்ணாமலை ஸ்தலம் வந்து ரொம்ப உகந்த ஸ்தலம்?
இல்லை, பொதுவாகவே எல்லாருமே போகக்கூடிய இடம் தான் திருவண்ணாமலை. அதை தாண்டி ஒரு சூட்சம பரிகாரம்ன்றது கன்னி லக்னம் கன்னி ராசி, மீன லக்னம் மீன ராசி, இவங்க கண்டிப்பாக அவசியம் வாழ்நாள் முழுக்க நீங்கள் வந்து கிரிவலம் போகணும். உங்களுக்கும் இந்த மலைக்கும் தொடர்பு வந்து நெருங்கிய தொடர்பு ஒரு அமைப்பு உண்டு. அது சித்தருடைய ஒரு ரகசிய பரிகார முறைன்னு சொல்லலாம் வச்சுங்களேன். யாராக இருந்தாலும் இந்த கன்னி லக்னம் கன்னி ராசி, அதுக்கப்புறம் இந்த மீன லக்னம் மீன ராசி, இவங்க அவசியம் கிரிவலம் போவாங்க. நீங்கள் கிரிவலம் போக போக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். இந்த ரெண்டு ராசி அன்பர்கள் தயவு செஞ்சு நீங்கள் அங்கே போனீங்கன்னா தொப்பியை மற்றவங்களுக்கு தானமாக வாங்கி கொடுங்க, தண்ணீரை தானமாக வாங்கி கொடுங்க. இவங்க மட்டும்தான் இதை செய்யணும் இந்த தானத்தின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து மற்ற ராசினர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அங்கே போகக்கூடிய அங்கே நிறைய கோயில் இருக்கும் கிரிவலத்தை சுற்றி சிறு சிறு கோயில்கள் நிறைய இருக்கும். அந்த சிறு சிறு கோயில்களுக்கு நீங்கள் அபிஷேக பொருட்களையும் எண்ணெயும் தானமாக வாங்கி கொடுங்க. பெரிய கோயில் நிர்வாகம் நல்லாயிருக்கும், பிரச்சனை இல்லை. சிறு சிறு கோயில் தெய்வ வழிபாட்டில் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அபிஷேக பொருட்களையும் எண்ணெய் தண்ணியை தானமாக வாங்கி கொடுங்க. நீங்கள் லைஃப்பில் வந்து ஒவ்வொரு கிரிவலத்தப்பும் நீங்கள் இந்த மாதிரி விஷயம் சின்ன சின்ன விஷயம் பண்ணும்போதே உங்கள் வாழ்க்கையில வேறு வேறு நிலைமை மாறும்.
ம்.
அதை நீங்கள் அனுபவத்தில் கண்கூடாக பார்க்கலாம். அதனால் சிறிய சிறிய கோயில்களுக்கு உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை தானமாக கொடுங்க. உங்களை வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்கள் கிடைத்தே தீரும்.
திருவண்ணாமலை கோயில் பற்றி, அதோட சிறப்புகள் பற்றி எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.